Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது Monday morning routine. So Monday மார்னிங்னாலே ரொம்ப lazy ஆக இருந்தது. ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்தேன். எழுந்துட்டு கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டு பால் போடலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பால் போட்டேன். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நாட்டு சக்கரை போட்டு பால் கொடுத்தேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் ஈஸியாக ஏதாவது லஞ்ச் செஞ்சுக்கலாம், மண்டேங்கிறதுனால ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ கர்ட் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் பிளான் பண்ணேன். ஸோ அதே மாதிரி கர்ட் ரைஸ் ரெடி பண்ணிவிட்டு பொட்டேட்டோ ஃப்ரையும் அதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் ஏதாவது வைக்கலாம்னு சொல்லிட்டு பொமக்ரனேட் தான் வச்சுருந்தேன். ஸோ அதையும் அவங்களுக்கு லஞ்சுக்கு எல்லாமே பேக் பண்ணி அழகாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சுக்கலாம். தோசையும் பொடியும் வச்சு அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ தோசையும் என் பையனுக்கும் பொண்ணுக்கும் பொடி வச்சு அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அவங்களே கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. ஸோ அப்புறம் நம்மளும் ரெண்டு தோசையை போட்டுட்டு அப்படியே டிவியில் ஒரு சாங்கை வச்சுட்டு அப்படியே பொறுமையாக சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இனி மற்ற ஒர்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது உங்கள் மண்டே ரொட்டீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த minivlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.